Hi friends, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில வந்து வச்சு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்கள் தான் கிளீன் பண்றதுக்காக எடுத்திருக்கேன். ஏன்னா சமீபமா அ ஷாப்க்கு வரக்கூடிய நெறைய கஸ்டமர்ஸ் வந்து, அ இந்த பூஜை பாத்திரங்கள எப்படி கிளீனா மெயின்டெயின் பண்றீங்க? இங்க எப்படி ஈஸியா அத கிளீன் பண்ணி எடுத்துக்கிறீங்க? அப்படிங்கிற மாரிலாம் கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து அந்த லிக்விட் வந்து உங்க ஷாப்ல அவைலபிளா இருக்கா? இல்ல கிளீனிங் பவுடர் ஏதாவது தனியா நீங்க வச்சிருக்கீங்களா? அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அ ஸோ நான் அங்க கடையில இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களையும் எந்த மெத்தட்ல கிளீன் பண்றேன் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கடையா இருந்தாலும் சரி, வீட்ல இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களா இருந்தாலும், நான் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாரி தண்ணியில ஊற வச்சுட்டு கிளீன் பண்றது தான். ஏன்னா எனக்கு அதுதான் ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்னும் சொல்லப்போனா கடைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, அ அங்க நம்ம இந்த மாரி பேஸ்கெட்ல வச்சு தான் கிளீன் பண்ண முடியும். தனியா அந்த கிளீன் பண்றதுக்குன்னு தனியா ஒரு சிங்க்கோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய அ பிளாஸ்டிக் பேஸ்கெட்ல தான் வந்து பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையுமே ஒண்ணா எடுத்து போட்டுட்டு தண்ணிய வந்து ஃபில் பண்ணிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அ இதுல ஒரு ரெண்டு பொருள மட்டும் தான் நான் சேர்த்துவேன். ஸோ அது ஆல்ரெடி நான் கூட நம்ம வீடியோல ஷேர் பண்ணியிருப்போம். வேற ஒண்ணும் இல்ல, lemon சால்ட்டு தான். அ lemon சால்ட்டும், அ விம் லிக்விடும் வந்து பொதுவா வீட்ல வ கிளீன் பண்ணும்போது சேர்த்தேன். இப்ப கடையில நான் பயன்படுத்துறனால பார்த்தீங்கன்னா, அங்க விம் லிக்விட்லாம் எதுவும் இல்ல. ஸோ அதனால நான் வந்து பயன்படுத்துறது லைசால் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைசால் கொஞ்சமாவும், அத அடுத்தது அந்த lemon சால்ட்டு இந்த தண்ணியில போட்டுட்டு, மத்த எல்லா பூஜை பாத்திரங்களையும் அதில நல்லா உ- உள்ள அழுத்தி விட்டு ஊற வச்சிட வேண்டியது தான். ஒரு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா அந்த கலர் சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த lemon சால்ட்டையும் லிக்விடு விம் லிக்விட் ஆகட்டும், இல்ல லைசால் எதா இருந்தாலும் சரி, அத வந்து ரெண்டு விதத்துல வந்து பயன்படுத்திக்கலாம். ஒண்ணு வந்து நீங்க தண்ணிய அப்படியே டைரக்ட்டா ஊற வைக்கிற மாரியும் பண்ணிக்கலாம். இல்லன்னா இது போல லிக்விடா நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டும், அ எடுத்து தேய்ச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்ப நான் வந்து இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, லிக்விடா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா, தண்ணியில அ அந்த விம் லிக்விடு கொஞ்சம் ஃபியூ ட்ராப்ஸ் சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து அந்த lemon சால்ட்டு. இத நல்லா கலக்கி விட்டீங்கன்னா, அந்த மிக்ஸ் ஆகி இந்த தண்ணிய நீங்க பயன்படுத்தியும் கிளீன் பண்ணிக்கலாம். ஸோ இது போல ஒரு அரை லிட்டர் பாட்டில நீங்க ரெடி பண்றதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ரூபா போல தான் ஆகும். அ அழகா ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு இந்த பாட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு வாரம் போலவே நீங்க ப- வச்சு பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதையும் அ மேல ஊத்திட்டு தேய்ச்சு காமிச்சிருக்கேன் பாருங்க. அந்த கலர் சேஞ்சஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் நான் அங்க கடையில இருக்கக்கூடிய அந்த பஞ்ச பாத்திரம் பார்த்தீங்கன்னா, ரொம்பவே கருப்பா மாறியிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாரம் போல அத ஃபுல்லா தேய்ச்சி எடுக்கல. சும்மா வாஷ் பண்ணி மட்டும் தான் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டுருந்தேன்.
ஸோ அதனால தான் எனக்கு எல்லாமே டீப் கிளீன் பண்ண எடு எடுத்தது தான் இதெல்லாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் நான் அந்த தண்ணியில விட்டு வச்சிருந்தேன். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, அ நம்ம எடுத்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த லிக்விட்ல நீங்க ஊற வைக்கிறனால பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரப்பர் கூட தேவையில்ல. வெறும் கையிலேயே அ தேய்ச்சிங்கனாலே அ நல்லா சுத்தமா அந்த அழுக்கு, அந்த எண்ணெய் பச எது இருந்தாலும் போயிரும். ஸோ நான் வந்து இப்போ லைட்டா அந்த சபீனா மட்டும் வந்து வச்சு தேய்ச்சி எடுத்துக்கிறேன். ஸோ கை வலிக்க வச்சு ரொம்ப அழுத்தம் குடுத்துலாம் தேய்க்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அ நார்மலா நம்ம வீட்ல இருக்கக்கூடிய அந்த அ டெய்லி யூஸ் அ சமையல் பாத்திரங்கள எப்படி கிளீன் பண்ணுவோமோ, அது போல கிளீன் பண்ணாலே போதும். ஸோ நல்லா உங்களுக்கு அந்த கலர் சேஞ்சஸ் வந்து குடுக்கும். நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்மோஸ்ட் இங்க எல்லாமே நான் வந்து கிளீன் பண்ணி எடுத்துட்டேன். அந்த சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியும் பாருங்க. குறிப்பா இந்த உருளி தான் ஃப்ரெண்ட்ஸ். அ இந்த உருளில அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் உப்பு தண்ணி தான் வந்து பயன்படுத்துறேன். இது வந்து உண்மையாலுமே கிளீன் பண்ணி எடுக்கிறது ஒவ்வொரு வாட்டியும் கஷ்டமா இருக்கும். ஆனா, எப்ப நான் இந்த மாதிரி ஊற வச்சு கிளீன் பண்ணோம், அதுலேருந்து எனக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. அதனால தான் கடைகள்லயும் கூட நான் உருளிய வந்து பயன்படுத்திட்டு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு வார வியாழக்கிழமையுமே வந்து நாங்க இது போல கிளீன் பண்ணிருவோம். ஸோ இந்த ஒரு மெத்தட் இருக்கனால ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ கிளீன் பண்ணி முடிச்சு அந்த தண்ணியெல்லாம் சுத்தமா போனதுக்கப்புறம், அ நம்ம நல்லா ஒரு துணிய வச்சு தொடச்சு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அ திட்டு திட்டா புள்ளியெல்லாம் வராம இருக்கும். இது போல தொடச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஸோ நல்லா ஒரு பளபளப்பு உங்களுக்கு வந்து குடுக்கும், தொடச்சு வச்சிங்கன்னா. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அ நான் கடையிலயும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஈஸி மெத்தட். அ ஜஸ்ட் lemon சால்ட்டும், விம் லிக்விட் ஜெல் தான். அவ்வளோதான். இந்த ரெண்டு பொருள சேர்த்து நீங்க கிளீன் பண்ணி பாருங்க. அ எந்த பாத்திரமா இருந்தாலும் நம்ம ஈஸியா கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பூஜை பாத்திரங்களும் எப்பவுமே அ சுத்தமாவும் மெயின்டெயின் பண்ணிக்க முடியும். அ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த lemon சால்ட் நெறைய பேர் வந்து கேட்பீங்க, எங்க கிடைக்கும் அப்படின்னு. பெரும்பாலும் எல்லா மளிகை கடையிலயுமே இப்ப வந்து வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த lemon சால்ட்டு. நீங்க அ அங்க கேட்டா கிராம் கணக்குலயும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இல்ல ஆன்லைன்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம உங்களோட ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடியும் அ நெறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்லாம் ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போல இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல உங்கள வந்து சந்திக்கிறேன். நன்றி.